இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான மங்களகரமான நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் சில மங்கள பொருட்களை வாங்குவதால் அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையை சொல்லப்படுதுங்க. அதே சமயத்தில் சில பொருட்களை நம்ம கண்டிப்பாக வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணும். இதனால தான் துரதிர்ஷ்டம் ஏற்படுவதையும் தீய விளைவுகள் ஏற்படுவதையும் நம்மளால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி இந்த நாளில் வாங்கக்கூடாத அந்த பொருட்கள் என்ன, அப்படி வாங்கினால் என்ன மாதிரியான கஷ்டங்கள் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. தந்தேராஸ் என்பது வட மாநிலத்தில் தீபாவளி பண்டிகையின் தொடக்க நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இது அட்சய திருத்திகைக்கு இணையான அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் அள்ளித்தரக்கூடிய நாளாகவும் பார்க்கப்படுது. மேலுமே ஐந்து நாட்கள் கொண்டாடக்கூடிய தீபாவளி கொண்டாட்டத்தின் தொடக்க நாளாக இந்த தந்தேராஸ் சொல்லப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தந்தேராஸ் ஐப்பசி மாதத்தின் தேய்பிறை திரியோதசி திதியில கொண்டாடப்படுவது தாங்க வழக்கமாக்கும். அதனால தான் இதை தந்திரியோதசி அப்படின்னு அழைப்பாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் புது புதியவற்றை நம்ம வாங்குவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி, குபேரர் மற்றும் ஆயுர்வேதத்தின் கடவுளாக கருதக்கூடிய தன்வந்திரி ஆகியோரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம செல்வ வளம், ஆரோக்கியம், அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகுங்க. மேலுமே தங்கம், வெள்ளி, புதிய வாகனங்கள், புதிய சொத்துக்கள் போன்றவை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா பல மடங்கு பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் மங்களகரமான பொருட்களை வாங்குவதற்கு சிறப்பான நாளாகுங்க. அதே சமயத்தில் மறந்து கூட இந்த குறிப்பிட்ட ஆறு விஷயங்களை மட்டும் அன்றைய நாளில் நம்ம வாங்கக்கூடாதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கண்ணாடி அப்படிங்கிறது ராகுவுடன் தொடர்புடையதாகுங்க. அதனால தான் இந்த நாளில் நம்ம கண்ணாடி பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கண்ணாடி நிலையில்லாத பொருட்களை குறிப்பதாகுங்க. அதனால தான் முகம் பார்க்கும்போது கண்ணாடி கண்ணாடியால் ஆன பொருட்களை வாங்குவதை இந்த நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அப்படி வாங்கினோம் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்கள் ஈர்க்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நெய் மற்றும் எண்ணெயை இந்த நாளில் வாங்குவது தீமையான விளைவுகளை ஏற்படுத்துங்க. அப்படி இது தேவைப்பட்டால் அதுக்கு முந்தைய நாளிலேயே கூட நம்ம வீட்டில் வாங்கி வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் வாங்குவது பண தட்டுப்பாடு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உண்டாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்களை விளைவிக்குங்க.
அந்த நாளில் மட்டும் நெய் மற்றும் எண்ணெயை வாங்கக்கூடாதுங்க. கூர்மையான பொருட்களான கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை இந்த நாளில் நம்ம வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறையான ஆற்றல்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பண இழப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. அதனால தான் இந்த பொருட்களை அன்றைய நாளில் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அன்றைய நாளில் வாங்கி கொள்வதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா புனிதமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தோல் சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம வாங்கக்கூடாதுங்க. இது சனி பகவானுக்கு உரியதாகும். சனி பகவானை வரவேற்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இரும்பு சனி பகவானுக்கு உரியதாகுங்க. அதனால தான் இந்த நாளில் இரும்பு பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தீமையான விளைவுகளை ஏற்படுத்துங்க. அப்படி இரும்பு வாங்குவதா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு அடுத்த நாள் கூட நீங்கள் போய் வாங்கிட்டு வரலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. தந்தேராஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ வளம், பெருக்கம் போன்றவற்றை ஈர்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகுங்க. இந்த நாளில் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது செல்வ வளத்தையும் மகாலட்சுமியுடைய அருளையும் ஈர்ப்பதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் தங்கம் விற்கும் விலைக்கு அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பதால் மகாலட்சுமியுடைய அருளை பெற தந்தேராஸ் நாளில் என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புராணங்களின்படி பாற்கடலை கடைந்த போது அன்னை லட்சுமி இந்த நாளில் தான் தோன்றினாங்களாம். இதனால தான் செல்வத்தின் அதிபதியான குபேரருடன் சேர்ந்து லட்சுமி தேவியை இந்த நாளில் வழிபட்டுட்டு வரங்க. இந்த வருஷம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்குதுங்க. ஐப்பசி மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் இதை பெருமாளுக்குரிய புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமையாகவும் கருதி பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மக்கள் இந்த நாளில் தங்கம், வெள்ளி இல்லைன்னா பாத்திரங்களை வாங்குவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இது செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் தங்கத்தின் விலை ஆண்டுதோறும் உயர்ந்து வருவதால் எல்லோராலும் தங்கம் வாங்க முடியாதுங்க. அதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. லட்சுமியோடைய அருளை பெறுவதற்கு இந்த நாளில் தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்களால் அன்றைய நாளில் தங்கம் வாங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளி வாங்கலாங்க. வெள்ளியும் தங்கத்தோட ஒப்பீடுகளை கொஞ்சம் விலை கம்மியாக தாங்க இருக்கும். இந்த கலாச்சாரத்தின்படி ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. வெள்ளி நாணயங்கள், வெள்ளி விளக்குகள் மற்றும் பாத்திரங்களை வாங்குவது அன்னை மகாலட்சுமி மற்றும் குபேரரை மகிழ்விக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. வெள்ளி சுக்கிரனுக்கு உரிய உலோகமாகவும் சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைப்பதற்கு லட்சுமி கணபதி வெள்ளி சிலைகளை நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. அன்றைய நாளில் பாத்திரங்கள் வாங்குவது வளமையின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பித்தளை இல்லைன்னா செம்பு பாத்திரங்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாங்க. இது நேர்மறையான ஆற்றல்களையும் ஆரோக்கிய நன்மைகளையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு இருக்க த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குளிர்சாதன பெட்டி, சலவை இயந்திரம் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் போன்ற மின்னணு பொருட்களும் முன்னேற்றம் மற்றும் செழிப்பின் சின்னங்களாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் ஏதாவது புதுசாக பொருட்கள் வாங்க திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா தங்கத்திற்கு பதிலாக இந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. இந்த நாள் வளர்ச்சி மற்றும் பெருக்கத்திற்கு உரிய நாள் என்பதால் இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலில் இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் நீங்கள் முதலீடு செய்வதாக இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் முதலீடு செய்யலாங்க. சேமிப்புகளை சேர்த்து வைப்பதற்கு தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. எங்களுக்கு இவ்வளோ விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு வசதி இல்லை, எங்களுக்கு அந்த அளவுக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் இந்த எளிமையான பொருட்களை வாங்கி வச்சாலே போதுங்க. லட்சுமியுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எதுவுமே வசதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க துடப்பம் போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. துடப்பம் வாங்குவது எதிர்மறையான எண்ணங்களையும் நிதி கவலைகளையும் வீட்டிலிருந்து வாழ்க்கையிலிருந்து துரத்தி அடிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் லட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான மங்களகரமான பொருட்களாக விரலி மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்களை வீட்டில் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே புதிய வாகனம், வீடு போன்ற பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய வேணும், பெரிய பொருட்களை வாங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் அதற்குன்னு தனியாக சிறிய அளவிலான தொகையை எடுத்து வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதை தவிர ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற லட்சுமிக்கு உரிய விருப்பமான பொருட்களை வாங்குவது அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்குங்க. நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரை அனைத்து தரப்பினரும் கொண்டாடக்கூடிய பண்டிகை தீபாவளி பண்டிகை தாங்க. புராணங்களின்படி தீபாவளிக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அந்த நாளை நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்படின்னாலே புத்தாடையோடு சேர்த்து வாங்குவது பட்டாசு தாங்க. இன்றைய நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்ய நம்ம வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்ய வேணும். மகாலட்சுமி படத்துக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் பூக்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அப்போ அதே போல் அன்றைய நாளில் சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த வழிபாட்டின் மூலமாக செல்வம் மற்றும் செழுமை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. தினமும் சுக்கிர ஓரையில் வழிபட்டுட்டு வருவது நல்ல பலன்களை கொடுக்குங்க. பூஜையின் போது நம்ம மந்திரங்களை சொல்வது, விளக்கேற்றுவது, நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் செல்வம், செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. லட்சுமி தேவி விஷ்ணுவின் துணைவியாகவும் சொல்லப்படுறாங்க.
தீபாவளியோடைய தொடக்க நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன, மகாலட்சுமியினுடைய அருளை பெற நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் தீபாவளி பண்டிகை நாளில் என்ன பொருட்களை வாங்குவீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.